வணக்கம் தமிழ் சொந்தங்களே, விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம Tamil Velanmai சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழகத்தில் வளர்க்கப்படக்கூடிய காடை இனங்களோ அதன் சிறப்பு அம்சங்களை பற்றி தான் இந்த காணொலி வாயிலாக நம்ம பார்க்க போகிறோங்க. காடைகளில் நிறையா வகையான சிறப்புகள் இருக்குங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா குறைந்த இடவசதியிலேயே அதிக லெவலில் லாபம் ஈட்ட முடியும். அதுவும் குறைந்த நாட்கள்லேயே வந்து லாபம் ஈட்ட முடியுங்க. இந்த இனங்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா இரட்டை தேவைக்காக வளர்க்கப்படக்கூடிய இனங்களும் இருக்குங்க. அதாவது முட்டைக்காக வளர்க்கப்படக்கூடிய இனங்களும் இருக்குது, இறைச்சிக்காக வளர்க்கப்படக்கூடிய இனங்களும் இருக்குது. சில இனங்கள் மட்டுமே ரெண்டையுமே வந்து தரும். இப்படி இருக்கக்கூடிய இந்த காடை இனங்களில் உலக லெவலில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான இதுதான் ஜப்பானிய காடைகள்ங்க. அதனாலேயே இந்த ஜப்பானிய காடைகளை இந்திய மக்கள் பெரிய லெவலில் வந்து வளர்க்குறாங்கன்னே வந்து சொல்லலாம். வெறும் 45 நாள் இறைச்சிக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம விற்பனை செய்யலாங்க. அப்படிப்பட்ட இந்த ஜப்பானிய காடைகள் வந்து தரம் உயர்த்தி நிறையா வகையான இனங்களை வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசோ மாநில அரசோ வந்து உருவாக்குனாங்க. அப்படி உருவாக்கின ஒரு முக்கியமான இனம் தாங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த வெள்ளை நிற காடைகள். இது மத்திய பறவை ஆராய்ச்சி நிறுவனங்களால் வந்து உருவாக்கப்பட்டது. இங்கே இருக்குது பாருங்கள் இந்த வெள்ளைக்காடை. இதை வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ஃபெதர் கோயில் மற்றும் ஹரிஸ்வேத்தான்னு வந்து சொல்லுவாங்க. இந்த இனங்களை பார்க்குறதுக்கு வெள்ளையாக ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இரட்டை தேவைக்காக தான் வளர்க்குறாங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு 200 முட்டைகளுக்கு மேலே இடுறதுனாலேயே இந்த இனங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரிதும் கவரப்பட்ட ஒரு இனங்களாக வந்து பார்க்கப்படுதுங்க. ஆரம்ப காலகட்டங்களில் வட இந்தியாவில் மட்டும் வளர்க்கப்பட்டது வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தென்னிந்தியாலேயும் அதிக லெவலில் வளர்க்கப்படக்கூடிய ஒரு முக்கியமான இனங்களாக வந்து இருக்குங்க. எப்படி ஜப்பானிய காடைகளில் வந்து தரம் உயர்த்தி மத்திய அரசால் நிறைய வகையான இனங்கள் உருவாக்கப்பட்டதோ அதே போல் நம்ம தமிழக அரசாலேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வகையான இனங்கள் உருவாக்குனாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் கால்நடை பல்கலைக்கழகங்கள் வந்து ஆய்வு பண்ணி உருவாக்குன ரெண்டு இனங்களை வந்து பார்ப்போங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் தங்க காடைங்க. இந்த இனங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிக லெவலில் முட்டையிடக்கூடிய இனங்களுங்க. வருஷத்துக்கு 200 முட்டைகளுக்கு மேலே இடக்கூடிய நாளையே இந்த இனங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரிதும் வளர்க்கப்படக்கூடிய ஒரு முக்கியமான இனங்களாக வந்து பார்க்கப்படுதுங்க. நாமக்கல்னாலே முட்டை, அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து தான் இந்த காடையை வந்து உருவாக்குனாங்கன்னே வந்து சொல்லலாம். இதற்கு அப்புறம் ஒரு காடை இனங்களை உருவாக்குனாங்க. அந்த காடை இனங்கள் இறைச்சிக்காக உருவாக்கப்பட்ட இனங்களுங்க. அந்த காடையோட பேர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாமக்கல் காடை 1ங்க. இப்போ தமிழகத்தில் மாநில அரசால் உருவாக்கப்பட்ட இனங்கள் இந்த ரெண்டு தான் கேட்டிங்கன்னா நிச்சயமும் கிடையாதுங்க, இன்னமும் இருக்குங்க. அது வந்து பார்த்திங்கன்னா Nandanam Quail 1, Nandanam Quail 2 மற்றும் நந்தனம் காடை 3ன்னு அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு ஆய்வுகள் பண்ணி உருவாக்கப்பட்ட காடை இனங்கள் தாங்க இந்த இனங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தற்போது அதிக லெவலில் வளர்க்கப்படக்கூடிய ஒரு முக்கியமான இனங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நந்தனம் காடை 3ங்க.
அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா தி பெஸ்ட்டாக வந்து உருவாக்குவாங்கன்னே வந்து சொல்லலாங்க. இது மூன்றுமே இறைச்சிக்காக உருவாக்கப்பட்ட இனங்கள் தாங்க. நார்மலாக ஜப்பானிய காடைகளில் 45 நாளைக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா விற்பனை செய்வாங்க. ஆனால் இந்த மாதிரி காடைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 வாரங்கள்லேயே வந்து விற்பனை செய்ய முடியுங்க. அதனால தான் இந்த காடை இனங்களை இப்போ வளர்க்குறவங்களோட எண்ணிக்கை கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு வந்து சொல்லலாம். இந்த இனங்கள் மாதவரம் கால்நடை பல்கலைக்கழகங்கள் மூலம் வந்து நீங்கள் வாங்கிக்கலாங்க. இப்படி இந்தியாவில் காடை இனங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய லெவலில் ஃபேமஸ் ஆகிக்கிட்டு இருக்குங்க. குறிப்பாக நம்ம தமிழகத்தில் அதிக லெவல்லே வந்து பார்த்திங்கன்னா வளர்க்கப்படுதுன்னே வந்து சொல்லலாம். ஆனால் இன்னமும் டிமாண்ட் இருக்கனால இந்த இனங்கள் வளர்த்து பெரிய லெவலில் லாபம் ஈட்ட முடியுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போல் காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம Tamil Velanmai சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.